வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் 15ஆம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால 12 ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான். இப்போ சுப கிரகங்கள் சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ 12 ராசிகளை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்களை வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 5வது ராசி, பஞ்சமஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குல தெய்வத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா கிடைக்கக்கூடிய யோகங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசிக்காரங்களுடைய குணநலங்கள்னு பார்க்கும்போது இவங்க யாருக்கும் வந்து அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. கௌரவத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதுலேயுமே வந்து 10ஓட 11 இருக்கணும்னு வந்து இவங்க என்றைக்குமே வந்து நினைக்க மாட்டாங்க. எதுலேயுமே வந்து முதன்மையாக இருக்கணும்னு வந்து சிந்திக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. அப்புறம் சமுதாய பற்று வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சூரியன் தான் வந்து அரசியல் தலைவரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சமுதாய சேவை, சமுதாயத்து மேலே தனி அக்கறை வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கண்ணுக்கு முன்னால் ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துச்சுன்னா உடனே வந்து தட்டி கேட்குறவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. தன்னுடைய கௌரவத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து வந்துருச்சுன்னா அந்த இடத்த விட்டு உடனே வந்து கிளம்பக்கூடியவங்களாம் வந்து இந்த சிம்மராசிக்காரங்க வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உத்தியோகக்காரகன் சொல்லக்கூடியவர், சம்பாத்தியக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து சூரியன் தான். சூரியன் ஒரு ஜாதகத்தில் வந்து நல்ல பலமாக இருந்துட்டார் அப்படின்னாலே வந்து எப்படியாவது சம்பாரிச்சிருவாங்க அவங்க. அரசாங்க வேலை கொடுக்குறவர், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து சூரியன் தான். அப்புறம் அரசு அதிகாரி, அரசியல் தலைவராக இருக்கணும் அப்படின்னாலுமே அந்த சூரியன் வந்து பலமாக இருந்தால் தான் அரசியல் தலைவராக வந்து இருக்க முடியும். ஒரு 10 பேர்த்துக்கு வந்து மேனேஜராக இருக்கிறாரு, 10 பேர்த்த நிர்வாகம் பண்ணுறாரு அப்படின்னாலே வந்து அந்த சூரியனும் சிம்ம ராசியும் நல்லா இருந்தால் தான் வந்து அதை வந்து அவங்களால வந்து செய்ய முடியும். சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம் அப்படிங்கிறதுனால கண் பார்வை கோளாறுகளை வந்து கொடுப்பார். இருதயத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். அப்புறம் உடலில் வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அது வரும். சரி, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்வை செய்கிறார். இது வந்து சிறப்பு தான். ராசி அதிபதி வந்து ராசி பார்க்குறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான், தவறு கிடையாது. ஆனால் மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருப்பார். மார்ச் 15ஆம் தேதி வந்து கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது அவ்வளவு சாதகமான அமைப்பு கிடையாது. அதுக்கப்புறம் மார்ச் 30ஆம் தேதியும் வந்து சனி பகவானும் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஆரம்பிக்க போகுது. பயப்பட தேவையில்லை. நேர்மையாக இருக்கிறவங்க வந்து பயப்பட தேவையில்லை. தன்னுடைய வேலைகளை வந்து கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கொடுக்க போகிறதில்ல. தேவையில்லாமல் அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து மூக்க நுழைச்சி தலையீடு பண்ணும்போது தான் வந்து பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் வந்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கட்டாயம் வந்து வராது. இப்போ தான் 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அதான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கக்கூடியது தான் வந்து 8ஆம் இடம். அப்போ 8ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள், அதாவது கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் போய் அமர்றது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்மறையான பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒன்று. அது உங்கள் ராசி அதிபதியே 8க்கு போகும்போது நீங்களே போய் தேவையில்லாமல் ஒரு விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் வியாபாரம் வந்து மந்தமடைகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஆனால் எதுலேயுமே வந்து மனசை தளர விடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதிக முதலீடுகள் போட்டு எதையுமே வந்து ஆரம்பிக்காதீங்க. தொழிலை வந்து விரிவுபடுத்துறது வந்து வேண்டாம். இருக்கக்கூடிய வேலைகளை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு பாதிப்பும் வந்து உங்களுக்கு வராது. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கணவராக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து சிறப்பு. அஷ்டமச்சனி நடக்கிறதுனால அடுத்த வீலுக்கு ஜாமீன் போடுறது, பணத்தை வந்து கடனாக கொடுக்கறது, நகையை வந்து கடனாக கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் போயிருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து அங்கே இருப்பார். இந்த ஒரு மாத காலம் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலுமே வந்து தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்வார். 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசி வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது பொருளாதார ஸ்தானங்களை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது.
அதாவது 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க. வந்து 8ஆம் இடம் 10ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 10ஆம் இடங்கிறது தொழில், 8ஆம் இடங்கிறது எதிர்மறையான பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து மார்ச் மாதத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. ராசிக்காரங்களுக்கு சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஆனால் அவர் வந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால முழு பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இல்லை. அதனால் லாபஸ்தானத்தில் அவர் இருக்கிறது வந்து ஒரு வகையில் வந்து ஆதாயம்தான், ஒன்றும் தவறு கிடையாது. சிம்மராசிக்காரங்க வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் பௌர்ணமி நாளில் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். மார்ச் மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க வந்து இறை வழிபாட்டின் மூலியமாகவே இந்த காலத்தை வந்து கடக்கணும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.